ஓம் நம சிவாய நம. ஓம் மகாதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய. கைலையின் முக்கண் முதல்வரின் பாதமே சரணம். ஓம் நம சிவாய சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, இன்னைக்கு தலைப்பு என்னன்னா சாமி, ஐயனோட கட்டளை என்னவா இருந்தது சாமி? இப்போ மூன்றாம் உலகப் போர் சாமி. இந்த மூன்றாம் உலகப் போர் இப்போ இது நடக்குமா நடக்காதா, சமாதானம் ஆகுமா ஆகாதா என்று எல்லா மக்களும் அதே தான் வரக்கூடாது எல்லாமே நினச்சிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த மூன்றாம் உலகப் போர் வந்தால் சாமி, பொருளாதாரம், பல உயிர்கள் சேதாரம், பல பசி பட்டினி, இது எல்லாமே இந்த உலகத்துக்கு ரொம்ப கவலைக்கிடமான ஒரு இதுதான் சாமி. இது எதுக்காக இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா சாமி, இப்போ வந்து சாமி ஆரம்பம் ஈரான் இஸ்ரேலியா இந்த ரெண்டு நாடுகள் வந்து இது மோதிக்கிட்டு இருக்கு சாமி. இப்போ வந்து இது நடக்குமா நடக்காதா என்று எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் எல்லாமே நடக்கக்கூடாதுன்னு தான் நம்ம வந்து எல்லா மக்களும் எதிர்பார்ப்போம். ஆனால் இது வந்து சாமி இஸ்ரேலாவும் ஈரானும் சாமி இந்த இது எப்படி நடக்கும், இவங்க அடிப்பாங்களா, இவங்க போய் அவங்கள தாக்குவாங்களா, இது எல்லாமே பயந்துட்டு இருக்கிறாங்க மக்கள். இது வந்து நடந்தா எவ்வளோ பெரிய உயிர் சேதாரங்கள், பொருளாதாரம் போனால் கூட பரவாயில்ல சாமி, ஆனால் உயிர்கள் வந்து சேதாரம் ஆகுது பார்த்தீங்களா? இந்த பிறப்பு அருமையான ஒரு மனித பிறப்பு எடுத்திருக்கிறோம். இப்பூ உலகிலே மனிதனா ஒரு நல்ல பிறப்பு எடுத்துருக்கு. இந்த மனிதன் உயிர்களை தான் கொல்றதுக்கு தான் சாமி இந்த வந்து போரையே நடத்துறாங்க. இது வந்து வேணும்னே திட்டம் போட்டு தான் சாமி இந்த போரையே நடத்துறாங்க. இது மக்கள் வந்து நம்மளுக்கு தெரியாது. ஓ, எதுக்காக, இதுக்காக தான் அவங்க அடிச்சாங்க இவனை அடிச்சாங்க, அதுக்காக இல்லை சாமி. மொத்தத்தில் எத்தனை உயிரினங்களை வந்து இந்த உலகத்துல சாகடிக்கும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை உயிரினங்களை, மனித உயிரினங்களையும் எல்லாம் அழிக்குதான் சாமி. இது வேணும்னு இந்த மூன்றாம் உலக போர் அரக்கன் யாருன்னு வந்து இந்த அரக்கனுங்கிறது எதுக்கு தெரியுமா சாமி நம்ம சொல்றோம்னா, இந்த அரக்கன் தான் இந்த வந்து பூமியில ஆண்டுட்டு இருக்கிறான். மாயைங்கிற ஒரு பிம்பத்தை வச்சு மனிதரோட உயிர்களை வந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறான். அந்த உயிர்களை வந்து எடுக்கணும் தான் அவனுக்கு ஒரு திட்டம். இதுல வந்து பாரு சாமி, இந்த இஸ்ரேலியாவும் இந்த அமெரிக்காவும் ரெண்டு பேருமே நாடகம் போடுவாங்க. இவங்க அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி அப்பாவி மாட்டி இருந்துட்டு எல்லாத்தையும் கலகம் மூட்டி விடுவானுங்க. இவனுங்க பண்றதான் சாமி பல பிரச்சனைகள் பண்ணி விடுவானுங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து திசை தெளிப்பு விட்டுறது. இவன் தான் அவன் தப்பு செஞ்சான், இவன் தான் தப்பு செஞ்சான், இவனுங்களை அந்த திசை தெளிப்புறது எதுவுமே கிடையாது சாமி. இவங்களோட நோக்கம் முழுக்க முழுக்க இந்த மூன்றாம் உலக போருங்கிறது சாமி, மனிதனோட உயிர் பலி வாங்குறது தான் சாமி. உயிர் பலி வாங்கணும், பசி பட்டினி வரணும், இது எல்லாமே இந்த சோத்துக்கு இல்லாமல் எத்தனையோ உயிர்களை சாகடிக்கணும். இதுக்காக தான் சாமி இந்த மூன்றாம் உலக போர் ஆரம்பமாகுது. இந்த மூன்றாம் உலக போர் ஆரம்பம் பெருசா பண்ணி விட்டுருவாங்க. இது வந்து யாராலும் தடுக்க முடியாது சாமி. இது வந்து பெருசா பண்றதுக்கு தான் எல்லாமே ஐடியா பண்ணுவாங்க ஒழிய, இது வந்து தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது. ஆனா தடுத்து நிறுத்துறதுன்னா யார் தெரியுமா வருவாங்க சாமி? நம்மளை படைச்ச இறைவன், ஆத்மாவை படைச்ச இறைவன். அந்த இறைவன் தான் சாமி வந்து இந்த மூன்றாம் போரே வந்து தடுத்து நிறுத்த முடியும் சாமி. அவர் வராம வந்து சாமி இந்த போரை வந்து தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா அந்த அரக்கனோட சூழ்ச்சிகள் வந்து இனிமேலு தான் ஆரம்பம். எதுக்காகனா இந்த மூன்றாம் உலக போரும் ஒன்று வச்சு மனித உயிர்களை வந்து அழிக்கதான் சாமி இப்போ வந்து திட்டம் போட்டிருக்கிறாங்க. இந்த போர் நடந்தா எத்தனையோ உயிர்களை பலி வாங்கணும். இது எல்லாம் பெருசா நடக்கும்போது சாமி அப்பதான் நம்மள உயிர்களை காக்க, இந்த உலகத்தை காக்கிறதுக்கு சாமி நம்ம இறைவன், இறைவன் யார்? நம்ம முருகப்பெருமான் தளபதி, பட தளபதி சாமி அவரு. அந்த ஐயா முருகப்பெருமான் ஐயா தான் சாமி அவதாரமா வந்து சித்தர் அவதாரமா எடுத்து இந்த பூவுலகை காக்கிறதுக்கு இந்த மனித உயிர்களை காத்து உணவு பசி பஞ்சம் இதெல்லாம் நிறைய இருக்கும் சாமி. அப்பதான் ஐயா வந்து நம்ம காக்கதான் சாமி இந்த சக்தி யுகம் முருக அவதாரமா எடுத்து சித்தரா ஐயா வரார் சாமி. அவர் வந்தாலும் மட்டும்தான் சாமி நம்மளை எல்லாமே காக்க முடியும். நம்மளை காப்பாத்துறது அந்த இறைவன் தான். அந்த இறைவன் தவிர நம்மளுக்கு வந்து யாருமே கிடையாது. நம்ம முருகப்பெருமான் சித்தரையாவை வந்து இந்த யுகத்தை காக்க வரார் சாமி. அவர்னால் மட்டும்தான் இந்த போரை நிறுத்தி மக்களை வந்து காக்க முடியும். அது வரைக்கும் யாரானாலும் காக்க முடியாது சாமி. இது எல்லாமே இந்த உலக பொறுமை ரொம்ப பெருசா வரும் சாமி. இஸ்ரேல மொதல் ஈரான் இப்ப ரெண்டுமே சாமி மோதியே தீரும். ஆனா இஸ்ரேல்காரன் வேணும்னா பண்ணுவான், அடிப்பான். ஏன்னா அவன் தான் சண்டை மூட்டி விடணும்னு அவன் தான் ஆசைப்படுவான். அவன் பார்க்கறதுக்கு அப்பாவி மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா அவன் தான் இந்த சண்டையை கலகத்தை மூட்டி விடுவாங்க. இது மூட்டி விட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாடா வந்து ஆளுக்காள் அடிச்சுட்டு ஆடுவாங்க. இந்த அமெரிக்காக்காரன் அவனும் சும்மா இருக்க மாட்டான். அவன் வேணும்னே இது தூண்டி விட்டு இது ஒரு பெரிய போரா நடத்தி மக்களுங்களை உயிர்களெல்லாம் அழிக்கணும் தான் அவங்களோட முக்கியமான ஒரு குறிக்கோளா இருக்கிறானுங்க. ஏன்னா இறைவனிடம் சண்டை போட்டு அவங்களால ஜெயிக்க முடியல. இப்ப வந்து போருன்னு ஒரு இதில் வந்து உள்ள பூந்துருக்கிறாங்க. இந்த போருன்னு உள்ள பூந்தும் போது சாமி இந்த அரக்கர் ஆட்சி அழியும் போது சாமி அரக்கன்னு யாருன்னு வந்து உங்களுக்கு தெரியும் சாமின்னு கொஞ்ச நாள் உங்களுக்கு தெரிய இறைவனை தெரியப்படுத்துவார் அந்த அரக்கன் யாருன்னு. இந்த அரக்கன்கள் வந்து போகிறதுக்குள்ள சாமி இந்த ஆட்சி இந்த யுகத்தை விட்டு போறதுக்குள்ள சாமி அரக்கர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. போருன்னு ஒரு பேரை வச்சு ஒரு போர்னு ஒரு பேரை வச்சு மக்களை மனித இனத்தை அழிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு அவங்க வந்து செய்வாங்களோ அத்தனை உயிரினங்களை பலி வாங்க தான் சாமி அவங்களோட முழு குறிக்கோளாக இருக்குது. இது வந்து நம்ம இது எல்லாமே வந்து நம்ம இறைவன் நோக்கி, நம்ம அவரை நோக்கி இருந்தாதான், அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலகத்தை காக்க முடியும். இல்லைன்னா யாராலும் காக்க முடியாது சாமி. ஆனால் இந்த மூன்றாம் உலக போர் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. தடுத்து நிறுத்தணும்னா ஒரே ஒருவர் மட்டும்தான், முருகப்பெருமான். நம்ம இறைவன் சித்தராக அவதாரம் எடுத்து அவரால் மட்டும்தான் இந்த உலகத்தை காக்க முடியும். அது வரைக்கும் யாராலும் காக்க முடியும். ஆனால் இந்த மூன்றாம் உலக போர் நடந்தே தீரும். இது நடந்தே தீரும் போது தான் சாமி இறைவன் வந்து இதை வந்து தடுத்து நிறுத்த உள்ள வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. அவங்களும் அவர் விட்ட இறைவன் தவிர நம்மளை வந்து காக்கிறதுக்கு யாரும் கிடையாது. இந்த அரக்கர் கூட்டம் வந்து சாமி இனிமேலும் அவங்களோட அட்டகாசம் இனிமேலு தான் வந்து பெருசாக நடக்க போகுது. இந்த அரக்கர்கள் என்னென்ன செய்வார்கள் மட்டும் நீங்கள் வந்து இந்த போர் நடக்கும்போது இது யார் அரக்கர்கள், யார் என்ன செய்யறாங்க, எதுக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னு நீங்க நல்லா அந்த போர் நடக்கும்போது ஒரு பிரச்சனைகள் வரும்போது இது யார் பண்றாங்கன்னு மட்டும் நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா அந்த அரக்கர் கூட்டம் யாருன்னு தெரியும். நம்மளை அழிக்க வந்த இந்த உலகத்தை அழிக்க வந்த அரக்கர்கள் யார், நம்மளை எதுக்காக இந்த அரக்கர்கள் வந்து மாயேங்கிற ஒரு மனிதனை வந்து போர்வில வச்சு நம்மளை வந்து கேம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து மாயங்கள் கொண்டு வந்தது அந்த அரக்கன் தான். இந்த அரக்கனாகப்பட்டவன் என்ன டிவி இது எல்லாம் எத்தனையோ விஷயங்கள் மனிதர்கள் வந்து தன் யாருன்னு உணராம வச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம யாருன்னு உணர்ந்தா மனிதராயிருவோம். மனிதராயிட்டோம்னா நம்மளை வந்து யாரும் வந்து நம்மளை வந்து ஜெயிக்க முடியாது. நம்ம உணர்ந்துட்டாவே யார் நல்லவங்க யார் கெட்டவங்க இது நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்ம யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு நம்மள ஒரு முட்டாளாக தான் உங்க எல்லாமே முட்டாளாக தான் வச்சுட்டு இருக்கிறாங்க அரக்கன்கள். அது வந்து மக்கள் நீங்கள்லாம் வந்து யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. ஓ, இது எதுக்கு நடக்குது, என்னத்த நடக்குது, நம்ம என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு மக்களுக்கு தெரியல. உங்களோட மூட நம்பிக்கை, உங்களோட அறியாமை, இது எல்லாம் வச்சுதான் சாமி இந்த உலகத்தை ஆண்டுகிட்டு நம்மளை அரக்கன் தான் ஆண்டுகிட்டு இருக்கிறான். இது வந்து யாருக்கும் தெரியாது. இந்த அரக்கன் தான் இப்போ வந்து அவனால் வந்து இறைவனிடம் ஜெயிக்க முடியாதனால மனித உயிர்களை வந்து பலிகடை கொடுத்தாகணும். முடிஞ்ச வரைக்கும் எத்தனை உயிர்கள் எடுக்கணும், எத்தனை இந்த உலகத்தை வந்து பசி பஞ்சம் இது எல்லாமே வந்து கொண்டு வந்து இந்த உலகத்தையே அழிக்க தான் வந்திருக்கிறாங்க சாமி. இந்த உலகத்தை அழிக்க வந்தனாலதான் சாமி இறைவன் அவதாரம் எடுத்து இவனுங்களை வந்து சூரசம்சாரம் செய்து அரக்கரைகளை அழித்து அரக்கர்களை அழிச்சாதான் சாமி நம்மளை வந்து நம்ம இறைவனுக்கு நம்மளை காக்க முடியும். அது வரைக்கும் நம்மளுக்கு யாரு என்ன செய்யறாங்க என்ன பண்றாங்க உங்களை சுத்தி வந்து உங்களுக்கு எதுவுமே தெரியாது. நீங்க எல்லாமே ஒரு மாயேங்கிற ஒரு பிம்பத்துல தான் அவன் கட்டி வச்சிருக்கிறான்.
இவ இந்த அதிபதி இந்த அதிபதிங்கிறாங்க, எல்லாமே மாயேதான் சாமி. இந்த மாயங்கிறது நம்ம எல்லாமே இன்னும் அடிமையாக தான் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அடிமைங்கிறது எதனால வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? நாம் யாரும் உணரல. நம்ம உணர்ந்திருந்தா நம்மளை யாரும் ஆள முடியாது. நம்மளை ஆடுறதில்ல நம்மளை இறைவன், இறைவன் கொடுத்த உயிர், அந்த உயிர் தான் நம்மளை வந்து இந்த இறைவன் தான் நம்மளை இன்னும் காப்பாத்திட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு இடத்துலையும். இப்ப வந்து ரொம்ப இக்கட்டான நிலைமையில வரும்போது சாமி, இந்த அழிவுன்னு வரும்போது சாமி, அப்ப வந்து நம்மளை இறைவன் தான் வந்து காப்பாற்றுவாங்க. யாரும் எங்களால் எந்த மனிதனாலும் காப்பாற்ற முடியாது. இறைவனால் மட்டும்தான், முருகன் தான் வந்து காப்பாற்ற முடியும். சித்தரா அவதாரம் எடுத்து 19வது சித்தரா அவதாரம் எடுத்து தான் சாமி ஐயா இந்த பூ உலகத்துல வந்து எல்லா உயிரினங்களையும் காத்து பேர் அழிவிலிருந்து காத்து இது எல்லாம் அவரால் மட்டும்தான் முடியும். ஆனா இந்த உலகத்துல இந்த மனிதர்களால் ஒரு நாள் ஒருத்தர் நாள் கூட முடியாது சாமி. இனிமேல் நாம கேட்கறதெல்லாம் இறைவா முருகா எங்களை வந்து காப்பாத்து சித்தரையான்னு நம்ம வேணுனாதான் சாமி நம்ம சிவபெருமான், நம்ம ஆதிபராசக்தி, அண்டத்தில் இருக்க அத்தனை இறைவன்கள் நம்ம வேணுனாதான் சாமி நம்மளை வந்து காக்க முடியும். அது வரைக்கும் நம்மளை வந்து யாரானாலும் காப்பாற்ற முடியாது, இறைவனால் மட்டும்தான் முடியும். இது வந்து சூட்சமத்தை நீங்க வந்து பாருங்க. இனிமேல் போரோட விளையாட்டு பாருங்க, யார் யார் என்ன செய்யறாங்க, என்ன பண்றாங்க, இந்த போர் எப்படி பெருசாக்குறாங்க, இவங்க எல்லாமே ஒரு நாடகம் மாதிரி ஆடிக்கிட்டு சாமி இவங்க சமாதானம் பேசுவாங்க, இவனுக்கு போய் அந்த பக்கம் சமாதானம் பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு கேம் நடந்துகிட்டே இருக்கும். அந்த கேமை தான் வந்து நம்மளை அழிக்கதான் இத்தனை திட்டம் போடுறாங்க. இந்த எத்தனை உயிர்கள் நம்ம இந்த பலி வாங்கணுமோ அத்தனை உயிர்கள் நம்ம பலி வாங்கிடணும். நம்ம வந்து இந்த உலகத்துட்டு போறதுக்குள்ள இறைவன் வந்து எங்களை அழிக்கிறதுக்குள்ள அந்த அரக்கன் போடுற திட்டம் என்ன திட்டம்னு, இந்த நம்ம உலகத்துட்டு இறைவன் வந்து நம்மளை அடிச்சு கொண்டு நம்மளை எல்லாத்தையும் முடுக்கி விட்டுருவாங்க. அதுக்குள்ள நம்ம எத்தனை உயிர்களை பலி வாங்கணுமோ அத்தனை உயிர்களை பலி வாங்கணும். பசி பஞ்சம் இது எத்தனை என்னென்ன செய்யணுமோ அத்தனை செஞ்சே தீருவாங்க. இதுல இதுதான் விதி, இதுதான் நடக்க போகுது. ஆனா இது எல்லாமே தடுக்க நிற்க முருகப்பெருமான் அவதாரம் எடுத்து இந்த போர் வீரனா வந்து நம்மளை வந்து இந்த அனைத்து மனித உயிர்களையும் பசி பஞ்சம் அழிவிலிருந்து காக்கணும்னா நம்ம இறைவனால் மட்டும்தான் முடியும். ஆனா இந்த உலக போர் வந்து நடந்தே தீரும். இன்னும் நீங்க வந்து பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. நீங்க இதுல வந்து நல்ல புத்திசாலித்தனமா நீங்க யார் நல்லா உணருங்க. உணரும் போதுதான் யார் நல்லவர்கள் யார் அரக்கர்கள் என்று தெரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா அது வரைக்கும் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இது வந்து உங்களுக்கு இப்ப எதுக்கு தெரியுமா சாமி போடுறேன்னு இந்த வீடியோ இது வந்து கண்டிப்பா நடந்தே தீரும். நீங்க பாருங்க, நீங்க உஷாரா பாருங்க, என்ன விளையாட்டு பண்றாங்க மட்டும் பாருங்க, இவனுங்க பண்ற நாடகமெல்லாம் என்னன்னு நீங்க இப்போ கூர்மையா நல்லா கவனிச்சு பாருங்க. யார் என்ன செய்யறாங்க, என்ன யார் அரக்கனுங்களும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இது தெரிய ஆரம்பிக்கும் போது ஓ நாமளும் வந்து கொஞ்சம் உஷாரா இருந்துக்கலாம். பல பிரச்சனைகள் வரும், நம்மள உயிரையும் வந்து காத்துக்கலாம். பல பிரச்சனைகளும் நாம கொஞ்சம் உஷாரா இருக்கவும் முடியும். இல்லைன்னா சாமி நம்மளால உஷாரா இல்லைன்னா நம்ம யார் நல்லவங்க கெட்டவங்க தெரியாம வாழ்ந்துருப்பீங்க. ஏன்னா நம்ம எல்லாமே நான் யாரும் உணராதனாலதான் சாமி மனிதனாக எல்லாமே இருக்கிறீங்க.
இது எல்லாமே அவன் செய்த ஒரு கட்டமைப்பு கேம். இது கேம்னு என்ன சாமி? இந்த அரக்கனோட கேம். மாயேங்கிற இந்த உலகத்தை வச்சதுன்னு வச்சு நடத்துது, இந்த விளையாட்டு நடத்துது அந்த அரக்கன் தான். இப்போ எல்லாமே இந்த அரக்கன் பிடியில இந்த உலகமே மாட்டிக்கிட்டு இருக்குது. யார் கெட்ட அரக்கன்னு தெரியாம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, எனக்கு தெரியும் யார் அரக்கன்கள், யார் எதுக்காக இதெல்லாம் எல்லாமே விளையாட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தெரியாம வாழ்ந்ததுனால சாமி இத்தனை வந்து நம்ம மூட நம்பிக்கையிலேயே இறைவனை நம்பாதனாலதான், இறைவனை நீங்க நம்பாதனாலதான் இத்தனை இன்னலுக்கு ஆளாகிறோம். இத்தனை இன்னலுக்கு ஆளாகி நம்மளை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னா அந்த அளவுக்கு அரக்கம் மாயேங்கிற ஒரு ஆசையில தான் விழுந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாயை தான் சாமி நம்மளை வந்து அழிக்கிறத. இந்த மாயை வச்சுதான் அவன் அரக்கனை நம்மளை வந்து அழிக்கிறான். நம்மளை ஒரு அடிமையாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த மனிதர் மனிதரா உணர விட மாட்டேங்கிறாங்க. ஏன் தெரியுமா? மனிதன் ஆயிட்டோம்னா அவனோட பிராடுகள், அவன் செய்யற சூட்சமங்கள் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனா நம்மளுக்கு ஒரு மாயைங்க ஒரு பிம்பத்தை வச்சு காசு, பணம், கடன் இது எல்லாமே கொடுத்து நம்மளை சிந்திக்க விட மாட்டாங்க. ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம விடிஞ்சா கடன் கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும், நம்ம குடும்பம், இது எனது எனது நீங்க ஓடுறதுனாலதான் வந்து அவங்க நீங்க வந்து எனது எனதுன்னு சொன்னதுனாலதான் சாமி உங்களை நல்லா மாயேங்கிற ஒரு பிம்பத்துல வச்சு உங்களை அறியாமையே வச்சிருக்கிறான். நீங்கள் ஒரு மனிதன் ஆயிட்டோம்னா நீங்க வந்து வெளிச்சத்துக்கு வந்துருவீங்க, கேள்வி கேட்பீங்க. இப்போ வந்து உங்களை மாயங்கர் வச்சதுனால உங்களால கேள்வி கேட்க தெரியாது. யார் என்ன செய்யறாங்க, என்ன பண்றாங்க, யார் அரக்க, யார் நல்லவங்க, யார் கெட்டவன்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தெரியாம வாழ்ந்ததால் சாமி இத்தனை மனிதர்கள் எல்லாமே அடிமையாக்கி வச்சு, இந்த உலகத்தை அனைத்து மனிதர்களும் அடிமையாக்கி வச்சுதான் சாமி அவன் வந்து கேம் நடத்திட்டு இருக்கிறான். மொத்தத்துல இந்த மனிதர்கள் யார் எந்த ஆத்மாவும் முக்தி நிலை அடைய விடக்கூடாதுன்னு அந்த அரக்கனோட திட்டமே. இந்த முக்தி அடைஞ்சிட்டோம்னா சாமி நம்ம இந்த பிறப்பு இதெல்லாம் வந்து அந்த அரக்கனுக்கு தெரியும். அவன் என்ன கேம் ஆடுறான்னு அந்த அரக்கனுக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியணும்னா நீங்க நல்லா இந்த பாருங்க, நல்லா என்னென்ன செய்யறாங்கன்னு பாருங்க. இந்த விளையாட்டு எதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு இப்ப உங்களுக்கு தெரியாது. இறைவன் கடவுள் வந்து உங்களுக்கு சொல்லுவார். இந்த விளையாட்டு இந்த கேமை அந்த அரக்கனை அழிச்சு இந்த எதுக்காக அவன் செஞ்சான்னு ஐயா வந்து உங்களுக்கு முழுமையா தெரியப்படுத்துவார். அப்ப நீங்க உணருவீங்க. அது வரைக்கும் நீங்க உணராதனாலதான் இன்னும் கொஞ்சம் இப்ப நான் உங்களுக்கு கொடுக்குறது சாமி, நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்குங்க. கேமை பாருங்க, யார் என்ன மூன்றாம் உலக போர் எதுக்காக செய்யறாங்க, என்னத்துக்காக செய்யறாங்கன்னா மனித இனத்தை அழிக்குதா இத்தனையும் மூன்றாம் உலக போர் தொடங்குறாங்க. பஞ்சம் பசி இது எல்லாமே நடத்ததான் சாமி இத்தனையும் அவனுக்கு போடுற திட்டம் தான். நீங்க பாருங்க, இனிமேல் கேம் விளையாட்டு பாருங்க, இந்த மூன்றாம் உலக போர் நடந்தே தீரும். இறைவன் முருகப்பெருமான் இந்த போரை நிறுத்த அவதரிக்க இந்த பூமியில வந்து நம்ம உயிரினங்களை நம்மளை எல்லாம் காக்க இந்த உலகத்தில் அழிவிலிருந்து காக்க நம்ம இறைவனால் மட்டும்தான் முடியும். நம்ம இறைவன் யார்? நம்ம ஆதியும் அந்தமும் முருகப்பெருமான், பிரம்மா, விஷ்ணு, அனைத்து ஓம் அண்டத்தில் இருக்க அனைத்து தெய்வங்களும் தான் நம்மளுக்கு உண்மையான கடவுள். நம்ம கடவுள் சித்தரையா அவதாரம் எடுத்து முருகப்பெருமான் சித்தர் அவதாரம் 19 சித்தராக வந்து அவதாரம் எடுத்து இந்த அரக்கர்களை அழித்து நம்மளை காக்க வருவார். இனிமேல் அவர் தான் நம்மளை காக்க முடியும். இந்த மூன்றாம் உலக போர் அவரால் தான் தடுத்து நிறுத்த முடியும். அழிவிலிருந்து அவரால் தான் தடுத்து நிறுத்த முடியும். இந்த பசி பஞ்சம் இது எல்லாமே போக்க அந்த ஐயாவனால மட்டும்தான் முடியும். ஐயா வந்தாதான் நம்மளை காக்க முடியும். இனிமேல் ஆட்டம் ஆரம்பம், அரக்கர்களோட ஆட்டம் ஆரம்பம். இது இன்னைக்கு வந்து இனிமேல் வந்து நாங்கள் பார்க்க தான் முடியும். அரக்கர்கள் என்னென்ன செய்யறாலும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்க முடியும். அவங்க கொடுக்குற இன்னல்கள், துன்பங்கள், எத்தனை உயிர்கள் பலியாகுதுன்னு நம்ம பார்த்து பார்த்து தான் ஆகணும். அந்த பார்க்க பார்க்க நம்ம இறைவன் நம்ம கூப்பிட்டாதான் இந்த இறைவன் இந்த உலகத்தை வந்து நம்மளை காப்பாற்ற முடியும். இது வந்து யாரானாலும் நம்மளை வந்து காப்பாற்ற முடியாது. மனித இனத்தையே அழிக்காம தயாராகிட்டான் அந்த அரக்கன். மனித இனத்தை அழிக்காம தயாரா நிலையில இருக்கிறான். எந்த நேரத்துல எப்போ வேணா அடிப்பான். அடிக்கும்போது பப்பாவி மக்கள், ஒரு மக்கள் தான் நம்ம அழிவோம். பல உயிரினங்களை கொல்லுவான். அந்த இது எல்லாமே நம்ம காக்கணும்னா அந்த இறைவன் முருகப்பெருமான் அவதாரம் இந்த பூமியில வந்து சித்தராக அவதாரம் எடுத்தாதான் நம்மளை காக்க முடியும். இந்த மனித உலகத்தையே காக்க முடியும். அதை தவிர வேற யாராலும் நம்மளை காக்க முடியாது. இது நீங்க நல்லா உணருங்க சாமி. இறைவனை வேண்டுங்க. இறைவனை வேண்டாதான் நம்மளுக்கு இந்த பூமியில வந்து நம்மளை காப்பாற்றுவார். இல்லைன்னா நம்மளை யாரும் காக்க முடியாது. இறைவனால் மட்டுமே முடியும். இது உங்களுக்கு நீங்க பாருங்க சாமி. இனிமேல் விளையாட்டு, அரக்கனோட விளையாட்டை பாருங்க. ஓம் சக்தி, ஓம் நமச்சிவாய், ஓம் முருகா. வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல். ஓம் முருகா.